இசைஞானி அவர்களுடைய சட்ட போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, Dude திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பாடல்களை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா இசைஞானி கிட்ட அனுமதி வாங்காமல் இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு நோக்கில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இது வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் எப்படி இந்த பாடல்களுடைய உரிமை அந்த பாடலுடைய கம்போசரான இசைஞானி கிட்ட தான் இருக்குது, வேற யாருக்கும் இதை வந்து எடுத்து செல்வதற்கு உரிமை இல்லை அப்படின்ற அந்த வாதத்தை வைத்தோம். எதிர்த்தரப்புலேருந்து இல்லை இல்லை ப்ரொடியூசர்ஸ் ப்ரொடியூசருக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்கிறது, அவர்களுக்கு வந்து பாடல்களை விற்கிறதுக்கும் உரிமை இருக்குது அப்படின்னாங்க. இல்லை, பாடல்களை தனியாக எடுத்து அதை வந்து விற்பதற்கோ அதை வந்து வேறு ஒருத்தர் பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுப்பதற்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்ற அந்த ஒரு வாதத்தையும் வைத்தோம். இதில் முக்கியமான விஷயமாக நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து எந்த அடிப்படையில் இந்த தடையை கொடுத்திருக்காரு அப்படின்னா, இசைஞானி அவர்களுடைய பாடல்களை வந்து இவர்கள் உருமாற்றம் செய்கிறார்கள், அதே போல் வந்து மியூட்டிலேட் பண்ணுறாங்க, டிஸ்டார்ட் பண்ணுறாங்க. Section fifty seven of the Copyright Act வந்து அப்படி செய்யக்கூடாது. இஸ் பாடலுடைய கம்போசருடைய நற்புகழுக்கு ஒரு களங்கத்தை உருவாக்கும் வகையில் அந்த பாடலை உருமாற்றி அதை ஆல்டர் பண்ணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி செக்ஷன் சிட்டி ஃபிஃப்டி செவன் தெளிவான ஒரு இதை கொடுக்குது, நடைமுறையை கொடுக்கிறது. அந்த நடைமுறைக்கு மாறாக இப்படியெல்லாம் உருமாற்றி அந்த பாடலுடைய உண்மையான அந்த ரிதம் அந்த பேச மாற்றி போடுறாங்க அப்படின்னு சொன்ன அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு இப்போ இந்த பாடல்களை பயன்படுத்துவதற்கு வந்து தடை விதித்திருக்கிறார்கள்.
சார், நம்ம ஏற்கனவே வந்து யூடியூப், ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் இதுல வந்து இளையராஜாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்த தடை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய குழப்பங்கள் இருக்குதா சொல்றாங்க. எப்படி ஆல் ஓவர் இணையதளத்துல ஃபுல்லா பரவி கிடக்கு, அதை எப்படி தடை விதிக்க முடியும்?
இல்லை இல்லை இப்போது இந்த பர்சனாலிட்டி ரைட் சூட்டை பற்றி பேசுகிறீங்க. ஏற்கனவே அதற்கு வந்து அதாவது இசைஞானி அவர்களுடைய புகைப்படத்தையோ இல்லை அவருடைய பெயரையோ பயன்படுத்துவதற்கு தடை அப்படின்னா அது வந்து எல்லாரும் பயன்படுத்த தடை கிடையாது. அவருடைய பெயரையோ படத்தையோ இல்லை அவருடைய டைட்டிலையோ நீங்கள் வந்து கமர்ஷியலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. கமர்ஷியலாக அதாவது இது எதற்காகனா பெரு நிறுவனங்கள் பெரு நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவருடைய படத்தை பயன்படுத்தி பெயரை பயன்படுத்தி விளம்பரம் செய்கிறார்கள். அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் தான் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து உடனே அவருடைய பெயரை நாங்கள் வந்து பயன்படுத்தலாமா, இவருடைய அப்பா என்று சொல்லலாமா, அவருடைய தம்பி என்று சொல்லலாமா என்று பகடியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இந்த தீர்ப்புடைய அந்த ஆர்டருடைய ட்ரூ இம்போர்ட் என்னன்றது புரியல அவங்களுக்கு. இது ஏதோ முதல் முறை இசைஞானிக்கு தான் கொடுத்தது போல பேசி கொண்டிருக்கிறார்கள். அமிதாப் புஜன் அமிதாப் பச்சன் முதல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரை இப்படி யாரும் எங்களுடைய பெயரை தவறாக பயன்படுத்தக்கூடாது, எங்களுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு வாங்கி வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு விஷயங்கள். ஒன்று, பெரு முதலாளிகள், பெரு நிறுவனங்கள் அவருடைய பெயரை பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்க கூடாது என்பது ஒரு முக்கியமான கருத்து. அடுத்து என்ன அப்படின்னா, டிஃபமேட்ரி கண்டென்ட். அவருடைய பெயரை போட்டு அவருடைய உருவத்தை பதித்து டிஃபமேட்ரியாக பேசிகிட்டு இருக்காங்க. அவருடைய நற்புகழுக்கு களங்கத்தை உருவாக்கும் வகையில் கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள், குறிப்பாக யூடியூப்ல இருக்கக்கூடியவர்கள். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தான் தடையே தவிர, இல்லை அவர் பெயரை யாருமே பயன்படுத்தக்கூடாது, அவர் புகைப்படத்தை யாருமே போடக்கூடாது என்பது அல்ல. ஸோ இதை அனைவருக்கும் வந்து கிளாரிஃபை பண்ணுறது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்கும்.
தொடர்ந்து இந்த குட் பேட் அக்லி படத்துலையுமே பார்த்தீங்களா, இது போன்ற அதே பாடல் நீங்க சொன்னீங்களா சார், மறு உருவாக்கம் செய்து பயன்படுத்திருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ அந்த வழக்கு எந்த அளவுக்கு நிலுவையில் இருக்கு? தொடர்ந்து இளையராஜா பாடல்களை பயன்படுத்துவது மட்டுமே நடந்து கொண்டு வருகிறது.
இல்லை, இப்போது குட் பேட் அக்லி படத்துக்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதே போல் ஒரு மூன்று பாடல்கள் மூன்று பாடல்களை வந்து பயன்படுத்தினாங்கன்னு சொன்னதுனால ஏற்கனவே நீதியரசர் வந்து தடை கொடுத்துருக்காரு. அந்த அந்த வழக்கில் வந்து ஃபைனல் ஆர்குமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. Any time we can expect final orders. இப்போ அந்த அந்த படத்தில் ஜி குட் பேட் அக்லி படத்துலேருந்து இசைஞானி அவர்களுடைய பாடல்களை வந்து எடுத்துட்டாங்க. சி இப்போ மீண்டும் என்ன, எதனால் வந்து இசைஞானி அவர்களுக்கு மட்டுமே இப்படி ஒரு இது வருது அப்படின்னா, குறிப்பாக அந்த ஒரு டைம் லைன், அதாவது அவருடைய பாடல்கள் இந்த இந்த இன்டர்நெட் யுகத்திற்கு முன்னால் வந்து அவருடைய பாடல்கள் வந்து மிக மிக பிரசித்தி பெற்ற பாடல்களாக இருக்குது. அப்போது இந்த பாடல்களை வந்து இப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க, இப்படி ஒரு மீடியம் வரும், இன்டர்நெட் யூடியூப்னு ஒன்று வரும், ஃபேஸ்புக்னு ஒன்று வரும், ரீல்ஸ்னு ஒன்று வரும்னு சொல்லி யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்போது வந்து கேசட்டு போடுவதற்கு கொடுத்த உரிமைகளை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து ஸ்பாட்டிஃபைல போடுவோம், நாங்கள் வந்து யூடியூப்பில் போடுவோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட உரிமையை அவர் யாருக்கும் விட்டு கொடுக்கவில்லை. இதுதான் இந்த வழக்குகளில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. சி அகெயின் திருப்பி என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு உரிமை போராட்டம். சோனி நிறுவனம் அதற்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கிறோம். சோனி நிறுவனத்திலிருந்து நீதியரசர் உத்தரவு போடுறாரு. என்ன உத்தரவு போடுறாரு? நீங்கள் வந்து இசைஞானியுடைய பாடல்களை வச்சு எவ்வளோ ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்க. டிஸ்பியூட் இருக்குது. இல்லை இசைஞானி அவர்களுடைய பாடல்கள் வந்து சோனி நிறுவனத்திற்கு சொந்தமானதா இல்லை இசைஞானி அவர்களுக்கு சொந்தமானதா அந்த காப்புரிமை அப்படின்னு சொல்லி டிஸ்பியூட் இருக்குது. It's a genuine dispute, it has to be decided only in the final hearing. So அதனால் எவ்வளோ ரெவென்யூ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்னு கோர்ட்டில் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னா முடியாது என்கிறார்கள். நாங்கள் வந்து சீல்டு கவரில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சீல்டு கவர் ப்ராக்டிஸை உச்சநீதிமன்றமே முடியாது என்று சொல்கிறது. அதாவது இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, எப்படி இப்படிப்பட்ட பெரு நிறுவனங்கள் வந்து அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய புகைப்படங்களை பயன்படுத்தி ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு லாபத்தை கமர்ஷியலாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. இதைத்தான் தட்டி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பெரு நிறுவனங்களுக்கு எதிரான போராட்டம். ஒரு படைப்பாளி படைப்பாளி வந்து பெரு நிறுவனத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார். அவர் உரிமையை நிலைநாட்ட போராடி கொண்டிருக்கிறார்.